கதை தான் எல்லாத்துக்கும் ஹீரோ கதை தான் அந்த கதை சரியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஆடியன்ஸை அப்படியே எங்கேஜ் பண்ணிட்டு போயிட்டோம்னா கண்டிப்பா அது வரவேற்பு கிடைக்கும் அது கண்டிப்பா மாறிடுச்சு மாறணும் நல்ல படங்களுக்கு அவங்க கண்டிப்பா ஆதரவு கொடுப்பாங்க அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் நல்ல படம் எடுத்துட்டு இருக்கோம் அனைவருக்கும் வணக்கம் சாரி மன்னிச்சுருங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஏன்னா நல்ல சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம தேண்டர் தியேட்டர்லேருந்து ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க உண்மையிலே இந்த நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க சாங்ஸ் பார்த்துருக்கீங்க ஸ்னீக் பிக் பார்த்துருக்கீங்க இது எல்லாமே இந்த இள டீம் யங்ஸ்டர் டீம் தட் இஸ் ஃபஸ்ட் டைம் ஒரு படம் எடுக்கிற டைரக்டர் எடிட்டர் கேமராமேன் மியூசிக் டைரக்டர் எல்லாரும் இந்த யங்ஸ்டரை கண்டிப்பா உங்க ஆதரவு தேவைன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் இன்னொன்று இந்த படம் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கதை இதுல வெறும் ஹீரோ ஹீரோயின் அப்படி இல்லாம எல்லா கதாபாத்திரத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ண படம் முக்கியமா இது மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மட்டும் இல்லை கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பெரிய சிட்டியும் சின்ன சின்ன சிட்டிஸ்லேயும் பார்க்க வேண்டிய படம் ஏன்னா இன்னைக்கு ஐடி அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய போயிட்டு இருக்கு அதனால் என்னென்ன ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும் அது எல்லாமே இதுல ஒரு ஒரு சின்ன ஒரு கதைக்காக ஒரு டூ இன்ஸ்டன்ட் எடுத்திருக்கோம் அந்த இன்ஸ்டன்ட் பேசிஸ் பண்ணிதான் இந்த படம் பண்ணப்பட்டிருக்கு இந்த படம் நிச்சயமா நீங்க கொடுத்த காசுக்கு கண்டிப்பாக வீண் போகாது இது ஒரு பெரிய சரித்திரம் படைக்கும்னு நான் சொல்ல விரும்பல ஆனால் ஒரு உங்க டூ ஹவர்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வர்த் மைலாக இருக்கும் இந்த படம் டைரக்டர் உதயகுமார் இவர் தான் முறையாக யாருக்கிட்டையும் வேலை பண்ணலை நல்ல கதை எனக்கு சொன்னார் அந்த கதையை வச்சு நான் ஒரு ஸ்கிரீன் பிளே எழுதி அதே இதில் கேமராமேன் புது கேமராமேன் விக்னேஷ் அது பரத் மியூசிக் டைரக்டர் தென் பெங்க் இதில் நிறைய சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காரு படங்கள் பண்ணியிருக்காரு சின்ன சின்ன வேடங்கள் இந்த படத்தில் முழுசாக நீங்கள் பார்க்கலாம் இவருடைய முழு டேலண்ட்டு நீங்கள் பார்க்கலாம் அது இல்லாமல் எடிட்டர் அவரும் இது ஃபர்ஸ்ட் டைம் எடிட்டர் இனிமேல் ஃபர்தராக இதை பற்றி படத்தை பற்றி பேசணுன்னா தியேட்டருக்கு வந்து நீங்கள் பாருங்க கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும் இதுக்கு பிறகு கீர்த்தி ரெண்டு பார்த்து பேசுவாங்க எல்லாருக்கும் வணக்கம் மன்னிக்கவும் நம்ம இவ்வளவு லேட்டா இந்த மீட் பண்றதுக்கு ஆனா கண்டிப்பா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருப்பீங்க அப்புறமேட்டேஷன் ரொம்ப அழகா நம்மளுக்கு வந்து அவங்க பிக் ஸ்கிரீன்ல அந்த அட்மாஸ்க் எஃபெக்டோட காமிச்சிருக்காங்க இந்த படம் வந்து கண்டிப்பா தியேட்டர்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய படமா இருக்கும் ஏன்னா இதுல நிறைய அப்பா சொன்ன மாதிரி சரித்திரம் மாத்திர மாதிரி படிக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லாம உண்மையான விஷயங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்க வந்து சுவாரஸ்யமா அவங்களுக்கு கொடுக்க முடியுமோ இந்த யங் டீம் இந்த யங் குரூப் பண்ணிருக்காங்க அவங்க மேல நம்பிக்கை வச்சு நானும் அம்மாவும் இருந்திருப்போம் தயாரிச்சிருக்கோம் அந்த நம்பிக்கையோட உங்களுக்கும் இந்த படத்தை கொடுக்கணும் நீங்க வந்து இதை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்க ரொம்பவே படத்தோட டைட்டில் அக்கேனம்ன்றது ஆயுத எழுத்தோட ஒரு வார்த்தை வடிவம் நம்ம அந்த ஆயுத எழுத்துல பார்த்துருப்போம் ஒரு மூணு புள்ளி இருக்கும் இந்த கதை வந்து ஒரு மூணு முக்கியமான கதாபாத்திரத்தை வச்சு தான் பண்ணிருக்கோம் அந்த ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை வந்து ரெப்ரசென்ட் பண்ணும் இது தமிழ் சொல் சுத்தமான தமிழ் சொல் இன்னைக்கு நிறைய ஆங்கில சொல்ல தான் டைட்டில் வருது அதெல்லாம் நீங்க ஜாலியா பார்த்துட்டு இருக்கீங்க ஆனா தமிழ் சொல்லுக்கு ஒரு இது இதுக்கு ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுக்காக இது ஒரு எல்லாத்துக்கும் தெரியணும் அகேனம்னு ஒரு வார்த்தை தமிழ்ல இருக்குன்னு சொல்லி அதுக்காக தான் இந்த டைரக்டர் இந்த எனக்கு டைட்டில் சொன்னாரு எனக்கு ஓகே கொஞ்சம் போராடுவோம் انا கண்டிப்பா சொல்லுங்க பாப்ப என்ன டைட்டில் கரெக்ட் இது படத்துல வந்து பாத்தீங்கனா family emotion இருக்கு crime இருக்கு இது action blocks-உம் இருக்கு இது ஒரு family thriller drama னு சொல்லலாம் அதுவும் இருக்கு انا அது ஒரு சின்ன பகுதிதான் சின்ன பகுதிதான் பட் அது சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இதுல சிந்திக்க வேண்டியதெல்லாம் பண்ணியிருக்கோம் அது என்னன்னா நம்ம போய் ஒரு கருத்தா சொல்லாம ஒரு படமே ஒரு கருத்தா சொல்லாம ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தோட சொல்றது நீங்க பாத்தீங்களா பாட்டு பிடிச்சா இல்லையா ஓ நீங்க பாக்கல நீங்க பாத்தீங்களா பாட்டு எப்படி இருந்துச்சு ஓகே அது படத்துல நீங்க சொன்ன மாதிரி இப்போ நீங்க கேட்டீங்கல்ல பெண்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து பிரச்சனை இருக்கா அப்படின்ற கேள்வி வந்து அப்படி நம்ம கேள்வி கேட்டோம்னா அத பத்தி மட்டும் தான் பேசிட்டு பிரச்சனை இருக்கு என் பிரச்சனை இருக்கு இப்படி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குன்னு தான் பண்ணிட்டு இருப்போம் பட் இந்த மாதிரி படங்கள்ல எங்களால என்ன முடியுமோ அதை எப்படி காட்ட முடியுமோ அதுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரி இருக்க முடியுமோன்றதை வந்து நாங்க அட்டம் பண்ணிருக்கோம் ஏன்னா நம்ம பிரச்சனையை மட்டும் பேசணும்னா எந்த மாற்றமும் ஏற்படாது அண்ட் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அவங்களுக்காக நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும் அது யாருமே தேவையில்லை பக்கத்துல இருக்கிற யாருமே தேவையில்லை அவங்க அவங்களுக்காக நிற்கலாம் அது ஒரு கோர் ஆஃப் தீம் இப்போ இந்த தியேட்டர் இந்த ட்ரெய்லர் பார்த்து சி நல்ல படங்கள் யாரு எங்க அமுக்குனாலும் அது அமுக்கவே முடியாது அது வந்துடும் வெளியே அதே மாதிரி தான் நாங்களும் அதை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் நல்ல படங்கள் போய் சேர்க்கணும் இப்போ உங்களை மாதிரி பத்திரிகையாளர் அந்த சேனல் சின்ன சின்ன சேனல்ஸு எல்லாம் சேர்த்துட்டிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டோம் நீங்கள் பார்க்கல பார்த்தவங்க எல்லாம் பார்த்துட்டாங்க நாங்கள் பார்த்தோம் இது நல்ல படம் மாதிரி தெரியுது மாறி தான் தெரியுது ஏன்னா அவங்களும் முழுசாக பார்க்கல படம் ஒரு வாட்டி தியேட்டருக்கு வந்து பார்த்துட்டாங்கன்னா மவுத் டாக்ல இது பெரிய ஹிட் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நாங்கள் நம்புகிறோம் அது ஓகே அது ஏன்னா அவ்வளவு சின்சியரா இதை கதை தான் எல்லாத்துக்கும் ஹீரோ கதை தான் அந்த கதை சரியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா என்கேஜ் கண்டிப்பா அது வரவேற்பு கிடைக்கும் அதுக்குதான் உங்களை நம்பி இருக்கோம் என்ன நம்ப கூடாதா ஆமா நம்பலாம்ல நீங்க நீங்க பாருங்க நீங்க பாத்துருக்கீங்க பர்தரா படத்தையும் முழுசா பாருங்க பார்த்துட்டு உங்கள் ஆர்வத்தை நீங்கள் காட்டுங்க இந்த மாதிரி படங்கள் கண்டிப்பாக என்கரேஜ் இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாம் அப்படித்தானே யாரும் அதுக்கு தமிழ் தமிழ்நாடு சுற்றி எல்லாம் சுட்டில்லையே அவர் பர்சன் டு பர்சன் நீங்கள் பார்த்து வீட்டில் சொன்னீங்க அவர் பார்த்து அங்கே சொன்னார் அந்த மாதிரி இந்த படத்தை உங்கள் கையில தான் இருக்கு அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னா நாங்கள் ஒத்துக்குவோம் தப்பு எங்கள் மேலே தான் இருக்குன்னு எப்பவுமே மக்களை தப்பாவே சொல்லக்கூடாது சொல்ல இல்ல கண்டிப்பா நல்ல படங்களுக்கு அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க அந்த தான் நாங்க நல்ல படம் எடுத்துட்டு இருக்கோம் இதுல நிறைய செலவு படத்துக்கு தான் பண்ணிருக்கோம் தான் செலவு இருக்கு நீங்க படம் ட்ரெய்லர் பாத்தீங்களா படத்துல செலவு குறைய பண்ணல ஏன்னா அதுதான் மெயின் கதையிலயும் படத்துக்கு என்ன தேவையோ அந்த செலவு பண்ணிருக்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாலே நாங்க இது ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் வரிசையா வருது அதுக்கா நம்ம அய்யய்யோ நிறைய படம் வருதுன்னா வந்துட்டே இருக்கும் வாரத்துக்கு வந்துட்டே இருக்கு அத நம்ம நிறுத்தவே முடியாது அக்கா ஆமா அது போதும் எனக்கு ஏன்னா நான் டிஐ பண்ணல ஆன்டி ஏஜிங் பண்ணல எதுவும் பண்ணல நம்ம டிஐஜிங் டி பண்ணல ஏதோ பண்ண இரநூறு தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகிற மாதிரி இப்பதைக்கு தெரியுது மியூசிக் இவர் புது முகம் நாங்க இந்த மியூசிக் எல்லாமே ரெக்கார்டிங் எல்லாமே புடபேஸ்ட்ல பண்ணோம் அதான் சொன்ன படத்துக்கு நிறைய செலவு பண்ணிருக்கோம் கேரவனுக்கு செலவு பண்ணல கரெக்டா இல்லையா ஆமா கேரவனுக்கு செலவு பண்ணல படத்துக்கு பண்ணிருக்கோம் டிஐக்கு பண்ணிருக்கோம் சவுண்டுக்கு பண்ணிருக்கோம் அதெல்லாம் பண்ணியிருக்கோம் படத்துல மூணு பாட்டு இருக்கு இது ரெண்டாவது படம் அப்பாவோட நான் நடிக்கிறது முதல் படத்துல தந்தை மகள்னு நினைச்சோம் இதுல வந்து வேற வேற கதாபாத்திரம் சோரிதா அது சோ வேற வேற போது ஒரு அந்த தந்தை மகளுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு பாசம் இருக்குல்ல ஸோ அது வந்திருக்கு பட் இதுல வேற வேற இருக்கிறதுனால ஒரு மாதிரி சேலஞ்சிங்கா எக்ஸைட்டிங்கா சொன்னேன் ஒரு நாள் ஒரு கனவுன்னு சொன்னேன் அப்பா கிட்ட அதாங்க எனக்கு டிரைவிங் ரொம்ப பிடிக்கும் அது காரா இருக்கட்டும் பைக் பைக் ரைட் பண்ணேன் என்ப வச்சிருக்கேன் பைக் ரைடா இருக்கட்டும் டிராக்டர் ஓட்டுறதா இருக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் மெஷின்னாலே மோட்டார் வெஹிக்கிள்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும் அந்த விதத்துல இந்த ஷூட்டிங் ப்ராசஸ் அதிகபட்சம் எனக்கு வந்து கார் ஓட்டுற சீன் இருந்திருக்கு ஸோ ரொம்ப என்ஜாய் இல்ல ரமேஷ் திலக் இருக்காங்க ஆதித்யா மேனன் இருக்காங்க சீதா இருக்காங்க ஜி எம் சுந்தர் இருக்காங்க நிறைய எல்லாமே கதைக்கு தேவையான ஆர்டிஸ்ட் இருப்பாங்க சும்மா தேவையில்லாத ஆர்டிஸ்ட் கொண்டாந்து அப்படி ஹைப் பண்ணல கதைக்கு யாரு என்ன தேவையோ அது இருக்காங்க கதை கதையை முடிச்சுட்டு அதுல இந்திரான்ற கேரக்டருக்காக மேடம் கீர்த்தியை வந்து அப்ரோச் பண்ணிருக்கேன் கீர்த்திக்கு அப்படியே கீர்த்தி த்ரூவா சாருக்கு வச்சு அதுல பாண்டியன் ஒரு கேரக்டர் இருந்தது நீங்க ட்ரெயிலர்ல அந்த பாண்டியன் கேரக்டர் சாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சீனியர் ஆக்டர் எங்களோட ஸ்கிரீன்ல கிடைக்கிறது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்து அப்படி நடந்து நல்லா தானே போயிட்டு இருக்கு அது கதைக்கு சொன்னாரு ஓகே நல்லா இந்த கருத்து ஊசி எல்லாம் நாங்க போட தயாரா இல்ல என்ன மெசேஜ் சொல்லி அப்படி சொல்லி அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா உண்மையிலே உட்காந்து நம்ம பாட்டு கருத்து சொல்றேன் வீட்ல எங்க என் பொண்ணுங்கிட்டே சொல்றது இல்ல அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது செய்யறது சொல்றேன் நீங்களும் அப்படித்தானே அப்போ நம்ம கருத்தே சொல்ல வேண்டாம் அவங்கள அவங்களுடைய டைம் டூ ஹவர்ஸுக்கு ஒரு பணம் கொடுத்துருக்காங்க அது சாட்டிஸ்ஃபை ஆக்கிறது தான் எங்கள் வேலை அது நல்லா செஞ்சுருக்கோம் நம்புகிறோம் திருப்பி சொல்கிறேன் நம்புறோம் நீங்கள் தான் பார்த்து தமிழ்நாடு இல்லாமல் ஓவர்சீஸில் இது நல்ல கேள்வியாக இருக்கு இது உண்மையிலே நான் எதிர்பார்க்கல யுஎஸ்ல இதுக்கு ப்ரீமியம் ஷோ ப்ரீமியர் ஷோ பண்றாங்க மூணாம் தேதி துபாய்லயும் பண்றாங்க சோ வேல்டு வைட் ரிலீஸ் ஆகுது அது ஓர்சீஸ் எனக்கு மார்க்கெட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கனால அது பண்ணிருக்கேன் பட் அதெல்லாம் ஷூட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு அது இப்போ அவங்களே சொல்லல நான் பக்கத்த சொல்லி தேங்க் யூ அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி